எல்லாருக்கும் வணக்கம். நான் Shalini, spiritual healer and therapist. உங்ககிட்ட வந்து நான் லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், என்னுடைய சவுண்ட் ஹீலிங் பற்றி நான் ஒரு டெமோ காமிச்சிருந்தேன் இல்லைங்களா? டெமோ காமிச்சிருந்தேன். ப்ளஸ் வந்து சவுண்ட் ஹீலிங்கோடைய செஷன் வந்துட்டு நமக்கு ஹீலிங் கிளாஸ், ஹீலிங் செஷன் நடக்குது, 1 வீக் ப்ரோக்ராம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ நிறைய பேர் அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு வந்து அந்த வீடியோவோட கண்டினியூனிட்டி நான் வந்துட்டு இப்போ சொல்கிறேன். என்ன அப்படின்னா, நான் லாஸ்ட்டு வீடியோவில் சொல்லியிருந்தது வந்து ஒரு what is the negative energy. But எல்லாருமே negative energy negative எனர்ஜின்னு நிறைய பேசிக்கிட்டே இருக்கோம். ஸோ என்ன நெகட்டிவ் எனர்ஜினா என்ன முதல்ல? ஸோ என்ன டைப் ஆஃப் எனர்ஜிஸை நம்ம நெகட்டிவ் எனர்ஜிஸ்னு நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா பல பேர் வந்து ஜென்ரலாக சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, negative energy அப்படின்னா எனக்கு வந்து கண் திருஷ்டி பட்டுடுச்சு, அதுதான் மெயினாக சொல்லுவாங்க. எனக்கு கண் திருஷ்டி பட்டுருச்சு, இன்னொன்று வந்து எனக்கு பிளாக் மேஜிக் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயம் தானே வந்து நமக்கு நெகட்டிவ் எனர்ஜின்னு தெரியும். வேற எதை பற்றியுமே நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ நெகட்டிவ் எனர்ஜிஸ் வந்துட்டு, ஸோ இந்த வீடியோவில் நிறைய நெகட்டிவ் நெகட்டிவ் அப்படின்னு நான் சொல்லிகிட்டே இருக்கிறதுனால, ஸோ இந்த வேர்டை மட்டும் நான் கட் பண்ணிட்டு இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளுடைய ஆரா இஷ்யூ அப்படிங்கிற வேர்டை அந்த நெகட்டிவ்க்கு பதிலாக ஆரா இஷ்யூன்னு நான் போடுறேன். ஸோ இந்த ஆரா இஷ்யூன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா அதை நெகட்டிவ் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, சரியா? ஏன்னா அளவுக்கு அதிகமான அந்த நெகட்டிவ் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்தக்கூடாது, எப்பவுமே பயன்படுத்தக்கூடாது, ஈவன் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் வேண்டாம். அதனால ஏன்னா இப்போ வீடியோவில் நான் சொல்லணும் அப்படிங்கிறதுனால அந்த வேர்டை அதிகமாக நான் இப்போ யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கு. ஸோ அதனால இது வந்து நம்ம லைஃப்லையும் வந்து நிறைய தவிர்த்துக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது. ஓகே, ஸோ ஆரா இஷ்யூஸ் அப்படின்னு வரும்போது என்னென்ன வழிகள்லாம் ஆரா இஷ்யூஸ் ஆகும், என்னென்ன வழிகள்லாம் ஆரா டேமேஜ் அப்படின்னு ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஜென்ரலாக தெரிஞ்ச விஷயம் ஒன்று பிஎம் பிளாக் மேஜிக், இன்னொன்று வந்துட்டு திருஷ்டி படுறது. ஸோ இந்த ரெண்டு விஷயம். பட் இதை தாண்டி அப்பார்ட் நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை நம்ம பார்க்கலாம். சில காரணங்கள்னால நமக்கும் எனர்ஜி சோர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய காடோடைய எனர்ஜி. இப்போ ஒரு மனுஷனு வந்து ஒரு ஆரோக்கியமா வாழணும், இல்லை அவன் நினைக்கிறது எல்லாம் நமக்கு நடக்கணும், சரிங்களா? இப்போ நம்ம இன்னைக்கு ஒரு விஷயம் நினைக்கிறோம், நம்ம வந்து ஒரு கோலை அச்சீவ் பண்ணணும், நம்ம லைஃப்ல வந்து இதுதான் எனக்கு டார்கெட், இதுக்கு நான் இந்த இடத்த நான் ரீச் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா பிசிக்கலா நீங்க எத்தனை உழைப்பை போடுறீங்க இல்லையா? பணம் போடுறீங்க, உழைப்பை போடுறீங்க, எல்லாமே நடக்குது. ஆனா அதுக்கான ரிசல்ட் எங்கிருந்து வரணும்? நீங்க முயற்சி பண்ணதுனால மட்டும் உங்களுக்கு ரிசல்ட் வந்துருமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா வராது. அதுக்கு ஒரு எனர்ஜி தேவை இருக்கு. அந்த எனர்ஜி என்ன அப்படின்னா டிவைன் பவர். ஸோ அந்த டிவைன் பவர் நமக்கு எப்படி கிடைக்குது? இந்த யூனிவர்ஸ், ஃப்ரம் the யூனிவர்ஸ்ல இருந்து நமக்கு கிடைக்குது. ஸோ யூனிவர்ஸுக்கும் நம்மளுக்கும் இடையில சில சேனல்ஸ் வந்து வேலை செய்யுது இல்லையா? அதாவது வழி. இப்போ ஒரு டியூப் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உங்களுக்கும் யூனிவர்ஸ்க்கும் இடையில ஒரு டியூப் கனெக்ஷன் இருந்தா அந்த இடத்துல அந்த ஃப்ளோ எப்படி இருக்கும்? இப்போ நீங்க வந்து இப்போ ஒரு கார்பரேஷன் வாட்டர் டேங்க்குக்கும் உங்க வீட்டுக்கும் வந்துட்டு தண்ணி வரணும் அப்படின்னா அந்த டேங்க்ல இருந்து உங்க வீட்டுக்கு எத்தனை ஜங்ஷன்ஸை தாண்டி தானே உங்களுடைய வீடுங்கிற இடத்துக்கு வந்து அந்த தண்ணி வருது இல்லையா? ஸோ அங்கே இருந்து எனர்ஜி ஃப்ளோ அந்த ஒரு பெரிய ஒரு டியூப்ல இருந்து சின்ன டியூபுக்கு வந்து, அங்கிருந்து சின்ன டியூப்க்கு வந்து, அங்கிருந்து சின்ன டியூப் வந்து, அதுக்கப்புறம் உங்க வீட்டுக்கு வரும். இந்த மாதிரி ஒரு 3-4 ஜங்ஷன் கிராஸ் பண்ணி தான் வரும். அதே போல யூனிவர்ஸ்ல இருந்து அந்த சோர்ஸ்ல இருந்து நம்ம கிட்ட வரக்கூடிய எனர்ஜியும் வந்துட்டு ஒரு 4-5 செக்டார்ல ஃபில்டர் ஆகி ஃபில்டர் ஆகி ஃபில்டர் ஆகி தான் நம்மளுடைய பாடிக்கு வரும். ஏன்னா நம்ம உடம்பு physical body and energy body, இந்த ரெண்டு பாடியானதான் நம்ம உடம்பு ஆயிருக்கு இல்லையா? அப்படிப்பட்ட இந்த உடம்புல எனர்ஜி ஃப்ளோ ப்ராப்பரா இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த காரியங்கள் ஈஸியா நடக்கும். இன்னொன்று, நம்ம ஹெல்த்தியா இருப்போம் இல்லையா? நல்லா ஆக்டிவா இருப்போம். நமக்கு இன்னும் வந்து யூனிவர்ஸ் வந்து பலவிதமான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். அது வந்து ஆரோக்கியமா இருந்தாலும் சரி, பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, லைஃப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. நீங்க ஒரு விஷயம் நினைச்சு அது வந்து ஏற்குமாறா நடக்குது அப்படின்னாலே உங்ககிட்ட இருக்கிற எனர்ஜி வந்து ப்ராப்ளம் ஆயிருச்சு அப்படின்னு தான் அர்த்தம். அதுல ஃபர்ஸ்ட் ஒரு எனர்ஜி ப்ராப்ளம் என்ன, energy what is the aura problem என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டார்க் எனர்ஜிஸ். அதாவது ரொம்ப நீங்க டல்லாகவும் டார்க்காகவும் இருக்கிற எனர்ஜிஸ். அதாவது நம்மளை சுற்றி இருக்கிற ஆறாலேயே நம்மளுடைய சூழ்நிலைகள் சம்மந்தப்பட்டு நம்மளுடைய ஆறா என்ன செய்யும், நம்ம சுற்றி இருக்கிற எல்லா எனர்ஜியையுமே அட்ராக்ட் பண்ணும். ஃபர்ஸ்ட் திங் அதுதான். ஏன்னா சக்கரங்கள் அதுதானே. நம்ம பாடியில் இருக்கிற சக்ராஸ் வந்து அது ஒரு ரெசப்டார் மாதிரி தான் வேலை செய்யும். ஸோ ஆறா வந்து நம்மளை சுற்றி இருக்கிற ஒளி உடல், அந்த ஒளி உடல்ல இருந்து நம்மளுடைய இன்னர் பாடிக்கும், அதாவது இன்னர் பாடின்னு சொல்றது எனர்ஜி பாடிக்கும் நம்மளுடைய பிசிக்கல் பாடிக்கும் சக்தியை கொடுக்கறது வந்து என்னன்னா நம்மளுடைய சக்கரங்கள் தான். ஸோ இந்த சக்கரங்கள் என்ன செய்யும், அந்த டார்க் எனர்ஜிஸை அப்படியே உள்வாங்கி நம்ம பாடிக்குள்ள கொடுத்துரும். அப்போது நம்ம பாடி அதையும் அக்செப்ட் பண்ணிட்டு அந்த டார்க் எனர்ஜியாவே நம்ம பாடியும் வந்துட்டு சேஞ்ச் ஆகும். அப்போது நமக்கு சரியான எனர்ஜி ஃப்ளோ இல்லாமல் போயிடும். அதாவது சோர்ஸ்ல இருக்கிறது பியூர் எனர்ஜி, உங்களை சுற்றி இருக்கிற சரௌண்டிங்ல இருக்கிறது டார்க் எனர்ஜி. நீங்க நினைச்சு பாருங்களேன், ஒரு பளிச்சுன்னு இருக்கிற ஒரு இடத்துல இருந்து ஒரு வெள்ளை ஒரு ஒயிட் லைட் எடுத்தீங்க அப்படின்னா உங்களை சுற்றியும் டார்க் லைட் இருந்து அப்படின்னா அந்த டார்க்னஸ் கூட அந்த ஒயிட் மிங்கிளாகி போயிடுமே தவிர ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன ஆகாது, பளிச்சுன்னு ஒயிட் ஆகாது. அப்போது நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், உங்கள் எனர்ஜி சிஸ்டத்தை வந்து கிளென்சிங் பண்ணிக்கணும் இல்லையா? அந்த கிளென்சிங் ப்ராசஸ் என்னங்கிறத இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் நான் சொல்கிறேன். அது சரி. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆராவில் இருக்கக்கூடிய டேமேஜஸ். ஆரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பலூன் மாதிரி தான். ஸோ அந்த பலூனை வந்து நீங்கள் தேவையில்லாத தாட்ஸு உங்களுக்குள்ளேயே, இப்போ வெளியில இருந்து தான் ஒருத்தர் நெகட்டிவ் எனர்ஜியை நமக்கு அனுப்பணுங்கிற அவசியமே இல்லை. உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய ஆக்ஷன்ஸு, உங்களுடைய வார்த்தைகள், இதுவே உங்களுக்கு வந்து அந்த ஆரா பிரச்சனையை உருவாக்கும். அதாவது நான் சொன்ன மாதிரி ஆரா இஷ்யூஸ், ஆரா டேமேஜ் அதை வந்து உருவாக்கும். Because இந்த ஆரா டேமேஜ் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே இப்போ ஒன்றும் இல்லை, நம்மளுடைய பிரெயின் ஃப்ரீக்குவன்சியை வச்சு கூட என்ன செய்யும், ஆரா வந்து டேமேஜ் ஆகும். Because ஏன் அப்படின்னா இப்போ நம்ம வந்து இப்போ நீங்கள் கோவமாக ஒரு விஷயத்த ஹேண்டில் பண்ணி பாருங்க. அந்த கோவமாக இருக்கும்போது உங்களால் எதையுமே சரியான ஒரு சக்ஸஸ் கொண்டு போகவே முடியாது. ஆனால் நியூட்ரலாக இருந்து நீங்கள் எந்த ஒரு ஆக்டிவிட்டீஸையும் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து என்ன செய்ய முடியும், எல்லாத்தையுமே சக்ஸஸாக கொண்டு போக முடியும். ஸோ அந்த இடத்துல வேலை செய்யறது உங்களுடைய ஓன் எனர்ஜி சிஸ்டம். அதுக்காக தான் சொல்றது, ஆரா வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு நம்மளும் ஒரு காரணம். ஓகேங்களா? அதை தான் நம்ம என்ன சொல்றோம், சாரி, அதே தான் நம்ம என்ன சொல்றோம்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க ஏதோ பண்ணிட்டாங்க, அவங்க பண்ணிட்டாங்க, இவங்க பண்ணிட்டாங்கன்னு நம்மளே சொல்றோம். ஏன்னா நம்மளே எப்பவுமே என்ன செய்வோம், இது நடக்காது, எனக்கு இது வராது, என்னால் இதை செய்ய முடியாது, நான் வந்து இதுக்கு கேப்பபிள் கிடையாது, ரைட்? அந்த மாதிரி நமக்கு நம்மளே எத்தனை பேர் சொல்லிக்கிறோம் அஃபர்மேஷன்ஸ் மாதிரி. இந்த அஃபர்மேஷன்ஸ் மாதிரி நிறைய சொல்லுவோம்ல, என்னால் இந்த வேலையை செய்ய முடியாது, நான் வந்து அவங்க கிட்ட அன்பா இருக்க மாட்டேன், நான் வந்து இப்படி பல விஷயங்களை வந்து நம்ம ராங்காவே நம்மளுக்கு நம்மளே கமெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அப்போ நம்மளுடைய பிரெயின் ஃப்ரீக்குவன்சி, நம்மளுடைய ஆரா சிஸ்டம் என்ன செய்யும்னா அந்த என்ன நீங்க தாட் போடுறீங்களோ அந்த தாட் அப்படியே எடுத்துக்கும். வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ல நிறைய ப்ராப்ளம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு, இல்லை ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி பிரச்சனை வருது அப்படின்னா அப்போ அந்த டைம்ல வந்து நீங்க என்ன பண்ணுவீங்க, அந்த பிரச்சனையை பெருசு பண்ற மாதிரி வாக்குவாதம் தான் நீங்க பண்ணுவீங்களே தவிர அந்த இடத்துல என்ன பிரச்சனைக்கு என்ன ரீசன்னு யாருமே அதை பண்றது யோசிக்கிறது இல்லை. Because அந்த ப்ராப்ளத்துக்கு ரீசன் வந்து உங்க எனர்ஜி பாடி, உங்க எனர்ஜி சிஸ்டத்துல வந்து ரொம்ப ரொம்ப டம்பான எனர்ஜி உருவாகி இருக்கிறது அப்படிங்கிறது காரணம். That is the negative energy. Dump energy அப்படிங்கிறது என்ன தெரியுமா, உங்க ஆராவே வந்து கருப்பாகவும் ஆஷ் கலராகவும் மாறிடும். அது வந்து விசிபிளா தெரியாது.
பட் வந்து உங்களால் ஃபீல் பண்ண முடியும். நீங்கள் கோபமாகவும் ஒருத்தர்கிட்ட சண்டை போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றியும் இருக்கக்கூடிய எனர்ஜி ஒரு 10 பேர் சேர்ந்து உங்களை நெருக்கி வச்சா எப்படி இருப்பீங்க, அந்த மாதிரி இருப்பீங்க. அப்போ நீங்க என்ன பேசுறீங்க, என்ன நடக்குதுன்னு உங்களுடைய கான்சியஸ்க்கே தெரியாம உங்களுடைய அனதர் கான்சியஸ் ஒன்று இருக்கு, அதுதான் அந்த இடத்துல வேலை செய்யும். அப்போ negative energy வேற யாரும் கொடுக்கல, நீங்களா தான் உங்களை உருவாக்கிக்கிறீங்க. ஸோ அந்த பிளாக் மேஜிக் எல்லாமே இருக்கிறது உண்மைதான், யந்திரம் தந்திரம் மந்திரம் எல்லாம் இருக்கு, அது எல்லாமே உண்மை. ஆனா அதுக்காக எல்லா நேரமும் அதையே தேடி நம்ம ஓடக்கூடாது. நம்மளுடைய லைஃப்பை சரி பண்றதுக்கு என்ன வழிகள், இல்லை நம்ம வந்து எதனால இந்த ப்ராப்ளம் வருது. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சிலர் சொல்லுவாங்க, எனக்கு வந்து அதை பண்ணி வச்சிட்டாங்க, இதை பண்ணி வச்சிட்டாங்க. அப்படி இல்லை, முதல்ல நீங்க உங்களுக்கு பண்ணாம இருக்கணும். அதுதான் வந்து இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன், என்னென்ன நம்ம பண்ணக்கூடாது, என்ன பண்ணுனா நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத நான் இப்ப பேசிட்டு இருக்கேன். ஸோ உங்களை நீங்க ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸை கொடுங்க, நிறைய ஃபர்கிவ்னஸ் கொடுங்க. ஃபர்கிவ்னஸ் அப்படின்னா இப்போ உங்க வீட்டுல யாரோ ஒருத்தர் உங்ககிட்ட சண்டை போடுறாங்க, யாரோ ஒரு சொல் பேச்சு கேட்கல அப்படின்னா அந்த சொல் பேச்சு கேட்காத தன்மைக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? உங்களுக்கும் அவங்களுக்கும் இடையில இருக்கிற அந்த கார்ட் கனெக்ஷன்ஸ், ஃப்ரீக்வன்சி கனெக்ஷன் வந்து ரொம்ப டார்க்கா இருக்குன்னு அர்த்தம். இப்ப டார்க்கா இருக்கிற இடத்துல நீங்க எப்படி சொல்ற பேச்சு கேட்பீங்க? அப்போ அந்த டார்க் எனர்ஜிஸை மென்டலி நீங்க என்ன பண்ணுங்கன்னா, நான் என்னோட இப்ப வந்து இப்ப நானும் இருக்கேன், என் பையன் வச்சுக்கோங்க, என் பையன் என் சொல்ற பேச்சே கேட்கல, எதுக்கு உங்களையெல்லாம் நான் எக்ஸாம்பிள் எடுத்து அதை ஒரு பிரச்சனை பண்ணி அது வேணாம், அதனால நான் என்னையே என் பையனை வச்சுக்கிறேன். என் பையனை வந்து என் பேச்சு கேட்கல, அப்ப நான் என்ன சொல்றேன் தெரியுமா? நானும் எனக்கும் என் பையனுக்கும் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சரியா, அந்த நெகட்டிவ் கார்ட் கனெக்ஷன்ஸ், அதாவது நெகட்டிவ்னு சொல்ல வேண்டாம், டார்க் கார்ட் கனெக்ஷன்ஸ், அதைய வந்து நான் ரிலீஸ் பண்றேன். சரியா? ஜஸ்ட் நான் என்னுடைய பையனுடைய ஹேபிட்ஸை நான் ஃபர்கிவ் பண்றேன், மன்னிக்கிறேன், ஃபர்கிவ் பண்றேன் அப்படின்னு ஒரு 2-3 நாளைக்கு சொல்லி பாருங்க. உங்க பையன் தானா வந்து உங்ககிட்ட பேசுவான், உங்க ஹஸ்பண்ட் தானா வந்து உங்ககிட்ட பேசுவாங்க, உங்க ஃப்ரெண்டு தானா வருவாங்க. இல்ல பிஸ்னஸ்ல ப்ராப்ளமா இருக்கா, நீங்க சொல்லுங்க, நான் வந்து என்னுடைய தொழில் மேல காமிச்ச கோபத்தையும் என் கிளைண்ட்ஸ் மேல வச்ச கோபத்தையும் நான் ரிலீஸ் பண்றேன், நான் அவங்கள ஃபர்கிவ் பண்றேன் அப்படின்னு நினைச்சு பாருங்க. தானா அடுத்து வந்து உங்களை தேடி வருவாங்க. இது அப்போ இந்த இடத்துல ரீசன் யாருன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ உங்களுடைய ஓன் எனர்ஜி, உங்களுடைய ஓன் எனர்ஜி ஃப்ளோ ப்ராப்ளமா இருக்கு. That is the negative energy அந்த இடத்துல. ஓகே, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா stagnant energies. So stagnant energies அப்படின்னு சொல்றது வந்து நீங்க வந்து ஒரு நீங்களா ஒரு முடிவு பண்ணிட்டு நீங்களா ஒரு விஷயத்த வந்து உருவாக்கிக்கிறது. அதாவது இது எனக்கு நடக்காது, டென்ஸ் ஆஃப் எனர்ஜியை உருவாக்கிக்குவாங்க. இப்போ ஒரு ஆக்டிவிட்டி நான் ஒருத்தர் வந்து இன்னைக்கு ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணுனா, இந்த வேலையை நம்மளால செய்ய முடியாது, நான் என்னதான் முயற்சி பண்ணினாலும் சரி அது நடக்கவே நடக்காது, அந்த மாதிரி ஒரு அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்யூட்டிவ் மைண்டுன்னே சொல்லிட்டு இருப்பாங்க. அதாவது நெகட்டிவ் இன்ட்யூட்டிவ் மைண்ட் அது. இதே பாசிட்டிவ் இன்ட்யூட்டிவ் மைண்டு வேற, நெகட்டிவ் வேற. இப்போ சிலர் பார்த்தீங்கன்னா எந்த வேலை செஞ்சாலும் சக்ஸஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் சிலர் வந்து எந்த வேலை செஞ்சாலும் சரி அது ஃபெயிலியராக மட்டும்தான் போகும். நிறைய பேர் அப்படிதான் சொல்லுவாங்க, மேம் நான் என்ன வேலை செஞ்சாலுமே அது வேலைக்கு ஆக மாட்டேங்குது, ஸ்பாயில் ஆயிடுது அப்படிம்பாங்க. Because அவங்க மேலேயே அவங்களுக்கு என்ன இல்லை, ஒரு ஹோப் கிடையாது. நம்ம மேல நமக்கு நம்பிக்கை இருக்கிறது வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீச் எல்லாம் இது கிடையாது. This is not a motivational speech. இது எனர்ஜி லிசனிங், எனர்ஜி லேர்னிங். இது உங்களுடைய எனர்ஜியை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்க, என்னால முடியும், I can do this அப்படின்னு சொல்லிட்டு அஃபர்மேஷன் கொடுத்துக்கிட்டு நீங்க பண்ணி பாருங்க, சக்சஸ் பண்ணியே தருவீங்க. எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் உங்களால சாதிக்க முடியும். ஏன்னா என்னுடைய லைஃப்பை நான் ஒரு எக்ஸாம்பிளாக சொல்ல போனால், நான் வந்து மெடிக்கல் ஃபீல்டில் இருந்த ஒரு பொண்ணு. கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷம் நான் அதில் ஒர்க் பண்ணியிருக்கேன் மெடிக்கல் ஃபீல்டில். நான் வந்து நார்மலாக வந்துட்டு டிப்ளமோ இருக்கும்ல, DMLT, diploma in medical technology, அதுதான் நான் வந்து படித்தேன். அதுக்கப்புறம் டிகிரி எல்லாமே பண்ணினேன். ஆனால் ப்ரொஃபஷன் வந்தால் இதுதான், லேப் தான். அப்போது அந்த லேபை தவிர வேறு ஒன்றுமே தெரியாது. நீங்கள் இப்போ இருக்கிற ஹாஸ்பிட்டல்ஸில், கார்பரேட் லேப்ஸ்ல எல்லாம் நீங்கள் போய் பாருங்கள், எவ்வளோ ஒரு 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 கேட்டகரியில் இருக்கிறவங்க வந்து எந்த அளவுக்கு சேலரி எடுப்பாங்க, எந்த அளவுக்கு அங்கே வந்து நமக்கு வேல்யூ இருக்கும் அப்படிங்கிறது அங்கே உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இருந்த ஒரு லைஃப் ஸ்டைல இருந்து இன்னைக்கு இந்த லைஃப் ஸ்டைலில் வந்திருக்கோம் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு ரீசன் என்ன தெரியுமா? எல்லாரும் சொல்லுவாங்க என்னோட லைஃபுக்கு இது காரணம் அது காரணம் அப்படின்னு. அதெல்லாம் ஒரு காரணம் இல்லை. இப்போ நம்ம வந்து லைஃப்பை சேஞ்ச் பண்ணி நம்மளுடைய லைஃப் ட்ராக்கையே மாற்றிருக்கோம் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு ரீசன் என்னன்னா நம்மளுடைய ஓன் எனர்ஜியை சேஞ்ச் பண்ணுறது. அது ஒன்று தான். அதை வந்து வெளியிலிருந்து எத்தனை பேர் என்ன சொன்னாலும் அது இங்கே வாங்கி இங்கே போயிட்டே இருக்கும். ஆனால் உங்களுடைய இன்னர் கான்ஷியஸ், இன்னர் மைண்டில் நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வேர்ட்ஸும் அதுதான் உங்கள் வாழ்க்கையை வந்துட்டு தீர்மானிக்கும், உங்கள் வாழ்க்கையை வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். பட் அது வந்து நம்மளுடைய கான்ஷியஸ் லெவல். சரி, இது எல்லாமே இருக்குது. ஆனால் எனர்ஜி வைஸ்லேயும் சிலது இருக்குது, அதையும் நம்ம பார்க்கணும்ல. அதுக்கு தான் வந்து இவ்வளவு தூரம் நான் பேசுகிறேன். சரி, அடுத்தது வந்து அன்ஹெல்தி அட்டாச்மெண்ட்ஸ்ன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த அட்டாச்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எனர்ஜி அட்டாச்மெண்ட்ஸ். நீங்கள் ஏதாவது ஒரு பொருள் மேலே வந்து அது உங்களுக்கு வந்து உங்களுக்கு அது வந்து பயன்படாதுன்னு தெரிஞ்சும் நீங்கள் அது மேலே ரொம்ப ஆர்வம் காட்டுவீங்க. ரொம்ப அது எனக்கு வேணும் அப்படின்னு அடமெண்ட்டாக நீங்கள் இருப்பீங்க. அது வந்து உங்கள் எனர்ஜியை சக் பண்ணிக்கிட்டே இருக்கும். இல்லை ஏதாவது ரிலேஷன்ஸு, இல்லை யாராவது ஒரு பர்சன்ஸு, ஸோ அந்த பர்சன் உங்களை பற்றியே நினைக்கவே மாட்டாங்க. ஆனால் நீங்கள் அந்த பர்சன் மேலே மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு நீங்கள் அவங்களுக்காகவே உங்களோட உடம்பு உயிர் எல்லாத்தையும் விடுவீங்க அந்த அளவுக்கு. அப்போ உங்களுடைய எனர்ஜியை வந்து உங்களுக்கும் தெரியாது, அவங்களுக்கும் தெரியாது. ஆனால் அந்த எனர்ஜி டிரான்ஸ்ஃபர் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் ஒரு பக்கம் டவுன் ஆவீங்க, அவங்க ஒரு பக்கம் நல்லா இருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து எல்லாரும் என்ன செய்கிறாங்க, எனக்கு அவங்க பிளாக் மேஜிக் பண்ணிட்டாங்க, அவங்க நல்லா இருக்காங்க, நான் இங்கே வேலைக்காகவும் போயிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. This is unhealthy attachments. So இதெல்லாம் தான் நெகட்டிவ் எனர்ஜிஸ் நான் சொல்கிறது. ஃபர்ஸ்ட் நான் சொல்கிறது வந்து உங்களுடைய ஆராவை நீங்கள் சரியாக வச்சுக்கிறது இல்லை. செகண்ட் பாயிண்ட்டு எனர்ஜி ஃப்ளோ வந்து ப்ராப்பராக கிடையாது. தேர்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மைண்டு, உங்களுடைய வேர்ட்ஸு, உங்கள் தாட்ஸு, உங்கள் ஆக்டிவிட்டீஸ், இதுவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டார்க் எனர்ஜிஸை உருவாக்குறது. அடுத்தது வந்து அன்ஹெல்தி அட்டாச்மெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி அட்டாச்மெண்ட்ஸ்னால உங்களுடைய முன்னேற்றம் டோட்டலாக தடைப்படும். அது ஹெல்த்து, வெல்த்து எதுவாக இருந்தாலும் சரி, அது படிப்பு எதுவாக இருந்தாலும் தடைப்படும். தென் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எனர்ஜியில் வைஸ் பார்க்கும்போது நம்மளை சுற்றி வந்து கண்ணுக்கு தெரியாத நிறைய எனர்ஜி பாரசைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சில ஜந்துக்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நம்மளுடைய இது கொஞ்சம் காமெடியாக இருக்கும் சொல்றதுக்கு, பட் இது இருக்கிறது உண்மை. நம்ம பழைய படங்கள் எல்லாம் பார்க்கும்போது, அந்த சாமி படமெல்லாம் பார்க்கும்போது அதுல வந்து வரும் பெரிய ஒரு பூச்சி மாதிரி, இல்லை ஒரு பெரிய ஒரு பாம்பு மாதிரி, டிராகன் மாதிரி அப்படியெல்லாம் வரும் இல்லையா? ஆனால் பட் அந்த அளவுக்கு இல்லைன்னா கூட சின்ன சின்னதாக நம்மளுடைய எனர்ஜியை சக் பண்ணக்கூடிய ஸ்பிரிச்சுவல் பாரசைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கிருமிகள் வந்துட்டு இருக்கு. ஸோ அதனாலேயும் வந்து நமக்கு டார்க் எனர்ஜிஸ் வந்துட்டு ஃபார்ம் ஆகும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி எனர்ஜிஸ் கிட்ட இருந்த எல்லாமே நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம தப்பிக்கிறதுக்கு சில வழிகள் இருக்கு. அதில் ஒரு வழி என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து நைட்டு தூங்கும்போது ஒரு சின்ன ஒரு கிளாத்தோ, ஒயிட் கிளாத்தோ, சம் எந்த கிளாத்தாக இருந்தாலும் பரவாயில்ல. அது வந்து நீ இந்த கிளாத்தா அந்த கிளாத்தானெல்லாம் கேட்காதீங்க, எந்த கிளாத்தாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு சின்னதாக ஒரு கர்ச்சீஃப் கூட போதும். அதில் 2 ஸ்பூன் மஞ்சத்தூள் இருக்குல்ல, 2 ஸ்பூன் மஞ்சத்தூளை அந்த கர்ச்சீஃப்குள்ளேயோ அந்த துணிக்குள்ளே போட்டு அதை அப்படியே மடித்து உங்கள் பில்லோ கடியில் உங்கள் பெட்டு கடியில் வச்சுட்டு தூங்குங்க. இந்த மாதிரி வந்து 3 டேஸ் வந்து அது அப்படியே இருக்கட்டும், சரிங்களா? நீங்கள் வச்சு தூங்கி பாருங்க. அந்த டார்க் எனர்ஜிஸ் எல்லாமே வந்துட்டு ரிமூவ் ஆகுறது உங்களுடைய ட்ரீம்ஸில் தெரியும், சரிங்களா? இது ஒரு பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்து தேங்காய். சரியா? இந்த தேங்காய் வந்துட்டு வீக்லி ஒன்ஸ் வந்து உங்களுக்கு நீங்களே சுற்றி உடச்சிக்கோங்க. பட் வீட்டில் உடைச்சாலும் சரி, வெளியில் உடைச்சாலும் சரி, எங்கே வேணாலும் பண்ணுங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் வந்து 3 டைம்ஸ் வந்து கிளாக் வைஸில் சுற்றும் போது ஹெவினஸ் தெரியாது. ஆனால் ஆன்டி கிளாக் வைஸில் நீங்கள் சுற்றும் போது, தலையை சுற்றும் போது அந்த தேங்காய் வந்து அவ்வளோ ஹெவி ஆகும். ஏன்னா அத்தனை டம்ப் எனர்ஜிஸ் உங்கள் மேலே இருக்குது அப்படிங்கிறதுக்கு அந்த தேங்காய் வந்துட்டு அவ்வளோ நல்லா நமக்கு அதை எடுத்து காமிக்கும். அதை வந்து அதையும் வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் பண்ணுங்க. சரி, இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் வந்து நம்ம பண்ணக்கூடியது. தென் வந்து வெட்டி வேர். இப்போ மூணாவது பாயிண்ட் சொல்கிறேன், வெட்டி வேர். இந்த வெட்டி வேரை என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு எந்தெந்த இடத்துல வெட்டி வேர் வந்து நீங்கள் பயன்படுத்தலாம்னு நினைக்கிறீங்களோ, உங்கள் ஹேண்ட்பேக் ஆகட்டும், இல்லை வந்து உங்களுடைய பீரோவில், உங்களுடைய கேஷ் பாக்ஸில், இதெல்லாமே நம்ம பயன்படுத்த. பொதுவாக நம்ம பெரிய கடைகள்லாம் போகும்போது வெட்டி வேர் மாலையெல்லாம் பெருசாக போட்டிருப்பாங்க. அது எதுக்கு அப்படின்னா, அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ்ன்னு சொல்லக்கூடிய டார்க் எனர்ஜிஸ் இருக்கு இல்லையா, அந்த நம்மளை டேமேஜ் பண்ணக்கூடிய எனர்ஜிஸை வந்து அந்த வெட்டிவேர் வந்து என்ன செய்யும்னா அப்படியே கிரவுண்ட் பண்ணி விட்டுடும். கிரவுண்ட் பண்ணிடும், இல்லைன்னா அதை வந்து அப்படியே டெஸ்ட்ராய் பண்ணிடும். அதுதான் வந்து அந்த வெட்டி வேரோடது நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ இந்த வெட்டி வேரை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஜஸ்ட் வந்து நீங்கள் உங்களுடைய பாத் குளிக்கிற வாட்டரில் போட்டு குளிக்கலாம். அதர்வைஸ் வந்து அந்த வெட்டி வேர் வந்து சும்மா ஒரு பீஸ் வெட்டி வேர் தான், அதுக்காக நிறைய அப்படியே ஒரு கொத்தாட்டை எடுத்து நான் உள்ளே போட்டுக்கிறேன் அப்படியெல்லாம் இல்லை. ஒரு பீஸ் வெட்டி வேர், அந்த ஒன்றே ஒன்றை மட்டும் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு கிளாஸ் வாட்டர் இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியில் ஒரு போட்டுட்டு அந்த தண்ணியை நீங்கள் குடிக்கிறீங்க அப்படின்னா இன்னர்ல இருந்தே வந்து என்ன செய்யும், அது உங்களை 100% கிளென்ஸ் பண்ணும். சரி, இப்போ நம்ம கிட்ட என்னுடைய ப்ராடக்ட் ஒன்று இருக்கு, that is the go away evil. இந்த கோ அவே ஈவில் அப்படிங்கிற இந்த ஸ்ப்ரே இது எதுக்கு அப்படின்னா, கம்ப்ளீட்டாக நான் சொன்ன, நான் இப்போ வரைக்கும் பேசின எந்த விதமான எனர்ஜிஸாக இருந்தாலும், ஈவன் பிளாக் மேஜிக்கோ, ஒயிட் மேஜிக்கோ, இல்லை வந்து கார்ட் கனெக்ஷன்ஸோ, இல்லை அனதர் அட்டாச்மெண்ட்ஸு, இல்லை உங்களுடைய எனர்ஜி ஃப்ளோ, இது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணுறதுக்கு என்னுடைய ப்ராடக்ட் வந்துட்டு go away evil. This is the customise. நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஓன் ப்ராடக்ட் இது. ஸோ இந்த கோ அவே ஈவில் அப்படிங்கிற இந்த ஸ்ப்ரே, இதை பார்த்தீங்கன்னாலே தெரியும், இது ரொம்ப கிளியராக தான் இருக்கும். பட் வந்து இது வந்து 100% வந்து பார்த்தீங்கன்னா இது நேச்சுரல் அண்ட் வந்து இதை யூஸ் பண்ணினவங்களுக்கு தெரியும், அவ்வளோ நல்லா கிளென்சிங் ப்ராப்பர்ட்டி, இது கிளென்சிங் ப்ராசஸ் நடக்கும் இதில். இதைய ஒன்ஸ் ஆர் ஒரு தடவை நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து எந்த விதமான எனர்ஜிஸுமே உள்ளே இருக்கவே முடியாது. ஆல்மோஸ்ட் வந்து உங்ககிட்டயும் வந்து எனர்ஜிஸ் எதுவுமே இருக்க முடியாது. ஏன்னா அவ்வளவு கிளென்சிங் பண்ணும் இந்த கோ அவே ஈவில் அப்படிங்கிறது. இப்போ சாதாரணமாக நம்ம சொல்லுவோம் இல்லையா, இப்போ நான் கூட சொன்னேன்ல, வெட்டி வேர் வந்து ஒரு பீஸ் எடுத்து நீங்கள் போட்டு கிளியர் பண்ணிக்கோங்க, தண்ணி குடிங்க அல்லது குளிங்க, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் வந்து நீங்கள் போடுங்க. அதெல்லாம் வந்து நமக்கு நார்மலாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் இந்த இதில் இந்த கோ அவே ஈவில் அப்படிங்கிற ஸ்ப்ரேல இருக்கக்கூடிய எல்லா விதமான கிட்டத்தட்ட 40 வகையான ஹெர்பல்ஸ் வந்து நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட 40 இல்லை, 40க்கும் மேலே. ஸோ அதில் வந்து ஹெர்பல்ஸ் மட்டும் கிடையாது, நிறைய விஷயங்கள் ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது நிறைய ஹெர்பல்ஸ் ப்ளஸ் வந்து கிறிஸ்டல்ஸ் அண்ட் வந்து இன்னும் பல விஷயங்கள். இன்னொன்று எனர்ஜி, நிறைய எனர்ஜிஸு, நிறைய காட் காடஸஸோட எனர்ஜிஸ், இது எல்லாமே இன்ஃப்யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்ப்ரே வந்து ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லி. ஆக்சுவலி ஆயில் தான், ஆக்சுவலி இது ஆயில் தான், ஆனால் யூசர் ஃப்ரெண்ட்லி இது. பட் இந்த ஸ்ப்ரே நீங்கள் யூஸ் பண்ணும்போது நமக்கு பல மாற்றங்கள் வந்துட்டு நம்ம லைஃப்பில் வந்து கிடைக்கும். இன்னொன்று, ரொம்ப டார்க் எனர்ஜிஸ்னால வந்து நாங்கள் அவஸ்தைப்படுறோம், எனக்கு வந்து லைஃப்பில் வந்து ஒரு கிரிப்பே இல்லாமல் இருக்குது, எப்போவுமே ஹெல்த்தே இல்லை, ஹெல்த் இல்லாமல் அடிக்கடி நான் சிக்காயிட்டே இருக்கேன், இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த கோ அவே ஈவில் ஸ்ப்ரே. பட் இது கூட சேர்த்து ஏஞ்சல் ஸ்ப்ரேவும் நான் கொடுப்பேன். Because அது வந்து ஒரு காம்பினேஷன். ஏன்னா இப்போ டாக்டர் கிட்ட போய் நீங்கள் ஒரு தலைவலின்னு சொன்னால் தலைவலிக்கு மட்டும் மாத்திரை தர மாட்டாங்க இல்லையா? ஸோ சோர்சஸ் என்ன, அதோட காரணம் என்னவோ அதுக்கு தகுந்தது தருவாங்க. ஸோ அதே மாதிரி தான் இப்போ I am also therapist தானே, பட் என்னன்னா ஸ்பிரிச்சுவல் தெரபிஸ்ட். அதனால உங்க எனர்ஜி சிஸ்டத்தை என்ன பண்ணால் சரியாகுமோ அதுக்கு தகுந்த விஷயத்த நான் கொடுப்பேன். ஸோ இப்போ வந்து நான் இந்த இதில் சொல்றது கோவே ஈவில். இந்த கோ அவே ஈவில் ஸ்ப்ரே உங்களுக்கு வந்துட்டு உங்க ஆராவை சக்ராவை பயங்கரமா பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். சாதாரணமா இல்லைங்க, பயங்கரமா பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு வந்து எனர்ஜி ஃப்ளோ ப்ராப்பரா இல்லாதனாலேயே பல நோய்கள் வரும். ஸோ டார்க் எனர்ஜிஸ்னால வரும். ஸோ அந்த டார்க் எனர்ஜிஸையும் எலிமினேட் பண்ணும், எனர்ஜி ஃப்ளோவையும் ப்ராப்பர் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த ஸ்ப்ரே வந்துட்டு உங்க எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Because ரேக்கி பண்ணுற அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்க, அத்தனை பேருக்குமே தேவைப்படுற ஒரு விஷயம் இது. பட் அது நான் வந்து கம்பல்சரியாக நான் வாங்கணும்னு சொல்லலை, ஆனால் எனர்ஜி ஒர்க்கர்ஸ்க்கு வந்து நம்மளை பூஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு எனர்ஜி ப்ராடக்ட் கண்டிப்பாக நம்மக்கிட்ட இருக்கணும். Because அது நம்மளுடைய பாதுகாப்புக்கும் வேணும், அதே சமயத்தில் நம்மளுடைய ஹெல்த்துக்கும் தேவைப்படும். ஸோ இந்த எனர்ஜி இந்த ப்ராடக்ட்டு தேவைப்படுது அப்படிங்கிறவங்க என்னோட நம்பரில் காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. ஸோ டீட்டெயில்ஸ் என்னென்னு உங்களுக்கு சொல்லுவாங்க.
ஸோ நெகட்டிவ் எனர்ஜிஸ், அதாவது ஆரா டேமேஜ் பண்ணக்கூடிய எனர்ஜிஸை பற்றி ஓரளவுக்கு இப்போ நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னுடைய நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கிறிஸ்டல்ஸை பற்றியும் அந்த கிறிஸ்டல்ஸ் நம்மளுக்கு எவ்வளோ ஆரோக்கியத்தை கொடுக்குது அப்படிங்கிறத பற்றியும் நான் சொல்கிறேன். என்னுடைய சவுண்ட் ஹீலிங் செஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கனாலும் எனக்கு வந்துட்டு கான்டாக்ட் நம்பரில் கூப்பிட்டு சொல்லுங்கள், நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஓகே, என்னுடைய நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.